ஜடஜீவா உத்தார கேலா மார்கதா விலா சுபந்த உதார துமி சந்த மாய பாப கிருபவந்த. சேனாநாவிதர்னு ஒரு மகான் சொல்றார், ஜட ஜீவா உத்தார கேலா. எப்பேற்பட்டவர்கள் மகான்கள், சந்துக்கள் எப்பேற்பட்டவர்கள்னா ஜடம், ஜடம்னா ஒண்ணுமே இல்லாத மரக்கட்டைக்கு சமானமா உள்ளவர்களை தான் ஜடம்னு சொல்லுவோம். அவர்களை கூட உத்தார கேல மார்கதா விலா சுபந்த, நீங்க நினைச்சா என்னை கரையேற்ற முடியாத இப்படி சொன்ன உடனே சந்தோஷப்பட்டு ஸ்பிருஷ்டுவா மூர்தன்ய கக்னேன பாணினா பிராஹ விஸ்மிதா, அவன் தலையில கை வைக்கிறார். ஹஸ்தமஸ்தக தீட்சைன்னு பேர். மகான்களுடைய கிருபை நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சை, மானச தீட்சைன்னு மூணு நிலை தீட்சையில். இதில் ஏதாவது ஒன்று கிடைச்சாலே பெரிய பாக்கியம் அது. இப்படி அனுகிரகம் பண்ண அவனுக்கு துவாதசாட்சரி மந்திரத்தை உபதேசம் பண்ணி பிருந்தாவன மகிழ்ச்சின்னு வந்து யமுனையில் ஸ்நானம் பண்ண சொல்லி பகவான் எப்படி இருப்பான்னு வர்ணிச்சு ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாங்கிற மந்திரத்தை உபதேசம் பண்ணி இதை தொடர்ந்து ஜபம் பண்ணினா பகவானுடைய கிருபையை அடையலாம்னு சொல்லிட்டு அடைய முடியாதது எதுவுமே கிடையாது. பகவான் ஒருத்தன் பிடிச்சிருந்தான்னா தர்மம் வேணும்னா தர்மம், அர்த்தம் வேணும்னா அர்த்தம், காமம் வேணும்னா காமம், மோட்சம் வேணும்னா மோட்சம். ஏக ஏவ ஹரே பும்சாம் காரணம் பாதசேவனம் அப்படிங்கிறார். தர்மார்த்த காம மோக்ஷாபியாம் எய்ச்சே ஸ்ரேயாத்மனஹா. இதுல நாலுல எதை வேணாலும் அடையலாம் துருவா பகவத் சரணத்தை சேவை பண்ணினா. தத்தாத கச்ச பத்ரந்தே யமுனாயாஸ்தடம் சுச்சி புண்ணியம் மதுவனம் எத்ர சாநித்தியம் நித்யதாஹரே. மதுவனம்னு ஒரு வனம் பிருந்தாவனத்துல, இந்த பரிக்கிரமால வரத்தே இருக்கும் அது. இதுல ஒரு ஆச்சரியம், தவம் பண்ற காலத்துல இழந்த பழத்தை சாப்பிட்டான், விளாம்பழத்தை சாப்பிட்டான்னு இருக்கு துருவசுவாமி. இன்னைக்கு அந்த மதுவனத்தை கிராஸ் பண்ணினோம்னா நிறைய இழந்த மரம், விளாம்பழம் மரம் அந்த ஒரு இடத்துல தான் இருக்கும் பிருந்தாவனத்துல, வேற எங்கேயும் இருக்காது. இந்த பிருந்தாவன பரிக்கிரமானு ஒன்று அதெல்லாம் பண்ணணும். கோவர்தன பரிக்கிரமா, பிருந்தாவன பரிக்கிரமா ஆனந்தமா இருக்கும். பிருந்தாவனத்தையே சுத்தி எப்படி நம்ம திருவண்ணாமலை கிரிவலம்னு சொல்றோம் பத்தில, அது மாதிரி அது.
பிருந்தாவனத்தையே சுற்றி வருவாள். ஒரு அடிக்கு ஒரு நமஸ்காரம், ஒரு அடிக்கு 10 நமஸ்காரம், ஒரு அடிக்கு 100 நமஸ்காரம், ஒரு அடிக்கு 1000 நமஸ்காரம் பண்ணின்னு பிரதட்சணம் பண்ணுறவாள்லாம் இருக்கா இன்னைக்கு பிருந்தாவனத்தில். ஆயுசு முழுக்க அதுதான் நடக்கும். ஒரு அடிக்கு 1000 நமஸ்காரம் பண்ணணும்னா 12 கிலோமீட்டர் யோசனை பண்ணுவோம். இருக்கா? நம்ம பிரதட்சணம் பண்ணுறதே பார்க்கலாம் வாழை. அது ஒரு தபஸ் அவளுக்கு. ஒரு ஒரு இது விரிப்பி மாதிரி வச்சிருப்பா. ஒரு அடிக்கு 1000 நமஸ்காரம். 1000 நமஸ்காரம் பண்ணுறதுக்குள்ளேயே மத்தியானம் ஆகிடும். மத்தியானம் ஆகிறதோ சாயங்காலம் ஆகிறதோ ஒரு நாளைக்கு 1000 பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அங்கேருந்து யூரின் டாய்லெட்டு தான் ஏந்திருப்பா. சாப்பாடெல்லாம் என்னென்னா அதுதான் ஈஸ்வரோ ரட்சதுங்கிறது. பிருந்தாவனத்தில் மட்டும் நீங்கள் பட்னின்னு இருக்கவே மாட்டீங்க. நீங்கள் எங்கே சுற்றி வந்தாலும் கூப்பிட்டு சாப்பாடு கையில் கொடுப்பா. ரிஷிகேசமும் அப்படிதான். நீங்கள் சுற்றி வந்தேன்னா எல்லா ஆசிரமத்துலேயும் சாப்பாடு கொடுப்பா. நம்ம ஊரெல்லாம் இப்போ இந்த 63 உற்சவம், பிட்டுக்கு மண் சுமந்தது, அழகருக்கு ஆற்றுல இறங்குற காலத்தில் மட்டும்தானே கொடுக்குறோம் நாம். அப்படி கிடையாது. அது மாதிரி 325 நாளும் கொடுப்பா பிருந்தாவனத்தில். தினம் ஒரு சேட்டு பணக்காரன் வருவா, வந்து பெருசாக ஷாமியானா போட்டு பந்தல் போட்டு என்ன பெருசா 4 பூரி கொஞ்சம் சப்ஜி ஒரு தொன்னையில் வச்சு கொடுப்பான். சிம்பிள் வாழ்க்கை வாழுது. நான் கூட நினைப்பேன், அது முதல்ல தெரியல, வயசாக வயசான அப்புறம் தான் புரியுது. நம்ம ஊர் சாப்பாடே ஒரு விதத்தில் சிரமந்தான். இதே ஒரு 20 வருஷம் முன்னாடி எங்கள் ஆத்துக்கு டெல்லியிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார் மெட்ராஸில். சாப்பிட்றதே அவரை சாப்பிடுவாங்க, சாப்பிட்ற டயத்துக்கு வரேன்னா சாப்பிட்ற டயத்துக்கு யார் வந்தாலும் சாப்பிடுங்கன்னு சொல்கிறது நம்ம பழக்கம். அது நீங்கள் சாப்பிட வந்துருங்கன்னே வந்தால் ரசம் அப்போ ரசம் வச்சு சாப்பிடுவோம். ரசம்லாம் வேறு சாப்பிடுவேன் இல்லான்னார் அவர். ஏதாவது ஒன்று தானே சாப்பிடுவான்னா. எனக்கு அப்போ ஆச்சரியமாக இருந்தது, இப்படி கேட்பாளா அப்படின்னு. இப்போ அது உணர்றேன். இப்போ ஒரு சாதத்துக்கு மேலே சாப்பிட முடியல, வயசானதுனால வேண்டாம்னு தோன்றது. அனாரோக்கியம் இல்லை, ஆரோக்கியம். அது ஒரு ஆரோக்கியம். அது தவ வாழ்க்கை வாழறவாளுக்கு அது புரியும். அது ஹெவியான சாப்பாடு இருக்கு பாருங்க, அதிகமான உணவு, அதிகமான தூக்கம் தபஸையும் லட்சியத்தையும் கெடுக்கும். அது அதிகமான உணவும் இருக்கக்கூடாது, அதிகமான தூக்கமும் இருக்கக்கூடாது.
துருவசுவாமி எங்க தபஸ் பண்ணி 5 மாசத்துல இவருடைய தபஸுக்காக பகவான் நேர வந்து துருவா துருவான்னு கூப்பிட்டு இவர் சமாதியில் இருந்ததுனால அந்த சமாதி கலையாத போது பகவான் உள்ள தெரியக்கூடிய அந்த உருவத்தை மறைக்க அப்படி கண் விழிச்சுன்னு பார்த்தா பகிஸ்திதம் ததவஸ்தம் ததர்ஷான்னு பகவான் இருக்க, அப்படி பகவானை பார்த்த உடனே எழுந்திருக்கணும், கையை கும்பிடணும், நமஸ்காரம் பண்ணணும், இப்படிலாம் கையை கட்டிக்கணும், இப்படி ஆச்சரியமாக பார்க்கணும். இதில் எதை பண்ணினான் துருவன் அப்படின்னா இது எதுவுமே பண்ணலை. இப்படி பகவான் எதிர்த்தாப்புல நின்னதை பார்த்தோன்னே இப்படின்னு என்னை தூக்கிக்கோன்னு குழந்தைன்னு சொல்லுமோன்னு இதுக்கு தானே அப்பாட்ட போனோம். அதுதான் வாசனை பலம்ங்கிறது. உன்னை குழந்தைய அப்பா தூக்கிக்கலைன்னா என்ன பகவான் தூக்கிப்பார்னு சொல்லி தான் அவன் அம்மா அனுப்பிச்சிருக்கிறது. இப்படி என்னை தூக்கிக்கோ அப்படின்னு உடனே பகவான் தன் கையில் உள்ள சங்கத்தினால குழந்தை இப்படி சில பேர் இப்படி இப்படி கையை நீட்டுவா, பெரிய நிலையில உள்ளவா தொடாமல் இருக்க மாட்டா, அதுக்காக முழுசாவும் தொட முடியாது. எப்படி இப்படி இப்போ பிஎம்மை பார்த்தெல்லாம் இப்படி தட்டி கொடுப்பார், இப்படி கன்னத்தில் தட்டுவார், இப்படி தலையில் தொடுவார் அப்படிங்கிறதே ரொம்ப பிரியம்னு தானே அர்த்தம். அது மாதிரி இந்த இடத்துல பகவான் கிருதாஞ்சலிம் பிரம்மமயேன கம்புனா பஸ்பர்ஷபாலம் கிருபையா கபோலே இப்படி கன்னத்தை தடவி கொடுக்குறார். சங்கத்தினால 12 ஸ்லோகத்தினால ஸ்தோத்திரம் பண்றான். ஏன் 12 ஸ்லோகம்னா 12 எழுத்து உடைய மந்திர உபதேசமானதுனால எழுத்துக்கு ஒரு ஸ்லோகம். யோந்த பிரவிஷ்ய மம வாச்சமிமாம் பிரசுப்தா சஞ்சீவயத்யகில சக்திதரஸ்வதாம்னா அந்யாம்ச்ச ஹஸ்தச்சரணஸ்ரவணத்வகாதீன் பிராணான்னமோ பகவதே புருஷாய துப்யம் பக்திம் முஹு பிரவஹதா தொயி மே பிரசங்கः பூயாதனந்தமமதாம் அமலாசயானாம் ஏனாஞ்சசோல்பணமுருவ்யசனம் பவாப்திம் நேஷ்யே பவத்குணகதாமிருத பானமத்தஹ. எல்லாமே பகவானுடைய கிருபை தான் வாழ்க்கை. இதை கிருபைன்னு உணர்ந்தா பக்தின்னு பேர், அதை உணரலைன்னா அஜ்ஞானம்னு பேர். கை அசையறதோ கால் அசையறதோ சுவாசிக்கிறதோ கண்ணு பார்க்கிறதோ காது கேட்கறதோ வாயானை மனத்தானை மனத்தினுள் கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னைங்கிறார் அப்பர் சுவாமி. எல்லாமே அவன் தாங்கிறார். உங்களுடைய எண்ணம், செயல், சொல், அந்த செயலுக்கு உள்ள பலன், பலனை கொடுக்கிறவன் பலனாவும் அவன்தான், பலதாதாவும் அவன்தான், பலனும் அவன்தான். இதெல்லாம் சொல்லி பக்தி வேண்டும்னு ஸ்தோத்திரம் பண்ணி தன் கழுத்தில் உள்ள மாலையை ஒன்றை கழட்டி போட்டு பகவான் 36,000 வருஷம் ராஜ்யத்திலிருந்து ராஜாவை அந்த உலகத்துக்கு பூமண்டலம் ஜலதிமேகல மாகலைய, பூமண்டலம் பூமி முழுவதுக்கும் ஒரு ராஜா. கதையா கேட்கக்கூடாது. பூமியில ஒரு கண்டத்துல ஒரு நாட்டில் ஒரு ஸ்டேட்டில் 5 வருஷம் ராஜாவா இருக்கிறதுக்கே அவன் என்ன நாயடி பேயடி அடிச்சுக்கிறான். பூமி முழுக்க ஒரு ராஜா 36,000 வருஷம், ஒரு நாள் 2 நாள் இல்லை, 36,000 வருஷம் இருந்துட்டு அப்புறம் கிளம்பி பத்ரிகாசிரமம் வந்து தபஸ் பண்ணி பகவானை அடைஞ்சார்னு அவர் சரித்திரம் சொல்லி, அவருடைய வம்சத்திலேயே பகவான் பிருத்துங்கிற பெயரில் அவதாரம் பண்ணி அர்ச்சிஸுங்கிற மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிட்டு இந்த பூமி முழுவதும் அக்ரிகல்ச்சருக்கு பகவான் நாலெட்ஜ கொடுக்குறான் ஜனங்களுக்கு. பொதுவாக பூமி தான் நாம் ஜீவனத்துக்கு வாழறதுக்கு காரணம். சூரியன்லேருந்து வர கிரணங்களை ஓஷதிகள் எடுத்துக்கும், அதை எடுத்துட்டு ஸ்டார்ச்சுன்னு மாற்றும். அதை நாம் உட்கொண்டோம்னா அந்த கிரணங்களோட சக்தி நம்ம உடம்புக்கு வரும். இது சயின்ஸ். ஒரு ஆச்சரியம் சொல்கிறேன். இது இப்படி த்ரூவாக வரத்துக்கு பதிலாக இப்படி நேரம் எடுத்துக்கிறதுக்கு முடியும் நம்மளால. இப்படி ஓஷதிகள்கிட்ட வந்து அந்த சக்தியை நாம் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக நமக்கு யோகம் சித்திச்சுடுத்துன்னா சூரியன்ட்டேருந்தே அந்த சக்தியை எடுத்துக்கலாம் நாம். ஆனால் அது அவ்வளோ சுலபம் இல்லை. பேசிக்காக ஃபண்டமெண்டலாக அது மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நம்ம உடம்புக்கு கிடையாது. எந்த ஜீவராசிகளுடைய உடம்புக்கும் அது கிடையாது. செடி கொடிகள் தான் சூரியனுடைய சக்தியை கிரகிச்சுக்க முடியும். அதை சாப்பிடணும் அல்லது அதை சாப்பிட்ட மிருகத்தை சாப்பிடணும். கவனிச்சு பார்த்தேன்னா மாம்சம் சாப்பிட்ற மிருகத்தை மாம்சம் சாப்பிட்ற மிருகம் சாப்பிடாது. தழைகள் சாப்பிட்ற மிருகத்தை தான் மாம்சம் சாப்பிட்ற மிருகம் சாப்பிடும். ஏன்னா இதுல தான் உணவு இருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்குது. பெரிய இதெல்லாம் சகஜமா சொல்லிட்டு போயிருக்கா நம்ம சாஸ்திரங்கள்ல. நிறையா பேர் அது மாதிரி வாழ்ந்து காமிச்சிருக்கா அந்த யோகத்தை சித்திச்சுன்னு.
36,000 வருஷம் இருந்த அந்த பிருத்துங்கிறவர் என்ன பண்ணினார்னா, பூமி முழுக்க நிறையா தானியங்கள் வரா மாதிரி பண்ணினார். அதை சொல்லும்போது பூமியை ஒரு பசுமாடாகவும் விவசாயத்தை அரசனை ஒரு கன்றுக்குட்டியாகவும் மக்களை ஒரு கன்றுக்குட்டியாகவும் பண்ணி பால் வரா மாதிரிங்கிறார். இங்கே பொதுவாக பசுமாட்டுக்கும் பூமிக்கும் ஒரே பெயர் தான் சம்ஸ்கிருதத்தில், கௌ அப்படின்னு. இது என்ன காரணம்? ரெண்டுக்கும் ஒரே பூமிக்கும் கோன்னு பேர், பசுமாட்டுக்கும் கோன்னு பேர். பசுமாடுனா நான் சொல்கிறது நாட்டு பசுமாடை சொல்கிறேன். இப்போ இங்கெல்லாம் இருக்கு பாருங்க, இது மாதிரி நாட்டு பசுமாடு. என்னத்தினால என்ன, பூமியில் ஒரு அடிக்கு ஒரு அடி நீங்கள் வெட்டி ஒரு மண்ணை எடுத்து அதை நீங்கள் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சேன்னா 3 லட்சம் நுண்ணுயிர்கள் அதில் இருக்கும். பசுமாட்டோட உடம்புலேயே 3 லட்சம் நுண்ணுயிர்கள் இருக்கும், நுண்ணுயிர்கள். நாம் வாழறதுக்கு இப்போ எந்த வைரஸு பாக்டீரியா இதெல்லாம் நம்மளுடைய உடம்பை பாதிக்கிறதுன்னு சொல்கிறோமோனோ, நம்ம உடம்பே பாக்டீரியாவில் ஆனது தான். அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அந்த நல்லது முழுக்க பூமியிலேருந்து சில இடங்கள்ல இருக்குது. பசுமாட்டோட உடம்புல இருக்கிறது முழுக்க நல்லது. இதே நாட்டு மாட்டில் தான் இது இருக்கும். இந்த ஃப்ரீஷியன் ஜெர்சிலாம் எடுத்துனா 25,000 30,000 கூட இருக்காது அதில். அதனால தான் பழைய பசுமாட்டினுடைய கோமூத்திரம் கோமயம் இதெல்லாம் விசேஷம்னு சொல்கிறது. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நம்ம பெரிய அது அது எங்க நிறையா பசுமாடு இருந்ததுன்னா பூமி முழுக்க மேலே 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 அது சாணி போட்டு மூத்திரம் மேய்ஞ்சதுன்னா அது பாட்டுக்கு அப்படியே சமிருத்தியாயிடும் பூமி, அவ்வளோ உயிரோட்டமாயிடும். உயிரோட்டமாயிடும்னா எனக்கு அக்ரிகல்ச்சரில் பழக்கம் உண்டு, கிராமத்தில் இருக்கிறது. அப்புறம் நடுப்பில் டவுன் மெட்ராஸ் பேட்டை. இப்போ ஸ்ரீரங்கம் வந்தோடனே தோட்டம் வைக்கிறது முதல் சங்கல்பமே ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. அதில் என்ன ஆச்சரியம்னா, எந்த செடி வச்சாலும் எல்லாத்தையும் சாப்பிட்டு போகிறது, எல்லாம் புழு பூச்சிகள்லேருந்து எல்லாம் சாப்பிட்றது. நான் கூட கேட்டேன், நம்ம இதை தோட்டத்துக்கு வச்சிருக்கிற வாட்ச்மேன் கூட சொன்னார், மருந்து தெளிப்புமா? நான் தெளிக்காதரான்னு. இது நன்னா இருக்கிறதுனால தானடா சாப்பிட்றதுன்னு.
இப்போ இதே பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு வாழைத்தோப்பு இருக்குது. ஒரு வாழை இலை கூட கிழிஞ்சிருக்காது, எல்லாம் பொச பொசன்னு வளர்ந்துருக்கும். அவ்வளோ பெரிய தாராக இருக்கும். அதில் ஒரு பூச்சி ஒரு புழு கிடையாது. நம்ம மாற்ற இடத்துட்டா அத்தனை பூச்சி இலைகளெல்லாம் சாப்பிட்றதுன்னா இதில் அவ்வளோ சத்து இருக்கிறதுனால அதில் ஒன்றும் நம்ம எரு போடலை, பூச்சி மருந்து அடிக்கல. இதெல்லாம் வந்து பூமியோட அந்த நோண்டினா, நானே மண்புழுலாம் பார்த்துருக்கேன் ஒரு காலத்தில். சாதாரணமாக மண்ணில் குழந்தைகள் விளையாடுறதே நோண்டினா மண்புழு இருக்கும். இப்போ ஒரு இடத்துல மண்புழுன்னே கிடையாது. ஏன்னா மருந்து அடித்து கொன்னுட்டோம். இன்னும் சொல்லட்டுமா, இந்த யூரியா, டிஏபி, பூச்சி மருந்து இந்த மூணையும் எடுத்துட்டா கேன்சரே இருக்காது. கேன்சருக்கு காரணமே இல்லை. நம்ம பெரியவாள்லாம் அப்படி ஒரு விவசாயம் பண்ணினா பசுமாட்டை வச்சிருந்து ஒரே ஸ்லோகத்தில் அக்ரிகல்ச்சரை பற்றி வியாசர் சொல்றார். அக்ரேவாபி சாந்திரவாபி கோபோஷி பீஜ சங்கிரகி சாயம் பிராத்தா க்ஷேத்திரதர்சி பிரளயேபி நனஷ்யதி. வானம் பொத்துன்னு கொட்டினாலும் பிரளயமே வந்தாலும் அக்ரிகல்ச்சர்ல நஷ்டமே வராது. இப்படி அக்ரிகல்ச்சர் பண்ணினா முதல்ல விவசாயம் பண்ணணும், எல்லாரோடையும் சேர்ந்து பண்ணணும், சீடு எடுத்து வச்சுக்கணும், முக்கியமாக பசுமாட்டை வச்சுன்னு விவசாயம் பண்ணணும். கோபோஷி பீஜ சங்கிரகி சாயம் பிராத்தகா க்ஷேத்திரதரிசி. காத்தால ஒரு தடவை சாயங்கால ஒரு தடவை நாம் பண்ணுற இடத்துல செருப்பு போட்டுக்காம ஒரு தடவை நடந்து அந்த செடிகளோட உறவாடிட்டு வரணும். இதெல்லாம் உண்டு. ஒரு தடவை பாப்பா எல்லாத்தையும். கொட்டகாயில் மாடு இருந்தால் அவன் எத்தனை வேலைக்காரன் இருந்தாலும் அதை தடவி கொடுத்துட்டு வருவான், எஜமானனாக இருந்தான்னா. அப்படின்னு சொல்ல போனால் இந்த நாய் மாடெல்லாம் இருக்கு பாருங்க, பொழுது விடிஞ்சா 24 மணி நேரம் கூட இருக்கானே, அவனுக்கும் 5 நிமிஷம் வந்துட்டு வர நமக்கும் அதுக்கு வித்தியாசம் தெரியும். ஏன்னா அவன் வேலை தான் செய்வானே தவிர அன்பு காமிக்க மாட்டான். நம்ம அன்பை காமிப்போமோன்னு. பூலோகம், ஸ்வர்க்கம், நரகம் இதெல்லாம் வர்ணிச்சா பாவம் பண்ணினா தண்டனை உண்டு. ரெண்டு வகையா தண்டனை உண்டு. நரகத்துல தண்டனை உண்டு, சொர்க்கத்துல சௌக்கியம் உண்டு. கபிலோபதேசத்துல பகவான் சொல்லும்போது அத்தைவ நரக ஸ்வர்காங்கிறார். இந்த நரகமும் சொர்க்கமும் இங்கேயே இருக்குங்கிறார், இந்த பூலோகத்திலேயே இருக்குங்கிறார். எப்படின்னா என்ன கொப்பரையில போட்டு பொறிச்சு எடுப்பான் அப்படின்னு ஒரு தண்டனை.
நாம எண்ணெயை வச்சுருக்கிறதே அதுல எத்தனையோ ஜீவராசிகள் விழுந்து பொறிஞ்சு போறது. கையை காலை வெட்டுவான், வச்சு நெசுக்குவான். இப்ப வர வழியில பார்த்தா ஒரு பூனை அடிபட்டு கிடக்கு, ஏதோ வண்டியில் அடிபட்டு நெசுங்கி போயிருக்கு, ரயிலில் அடிபட்டு, பஸ்ஸில், இதெல்லாம் நரகம் தானே, இதெல்லாம் நரகம் தானே. அப்ப இங்கேயே அந்த நரகம் இருக்கு. பாவம் பண்ணினா அதுக்கு பலன் உண்டு. ராஜா கேட்டான், பாவம் பண்ணினா அந்த பாவத்தை போக்கிக்கிறதுக்கு பரிகாரங்கள் இருக்கு. பரிகாரங்கள் பண்ணினா பாவம் போகுமோன்னா போகும். அப்ப நரகம் கிடையாதுன்னு கிடையாது. ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு ராஜன்னா. என்ன? பாவத்தை போக்குமே தவிர பாவம் பண்ணணுங்கிற எண்ணத்தை போக்காதுன்னு. நாம பண்ற பரிகாரங்கள் இதை பேசணும், பாவத்தை தான் போக்கும். தபசா பிரம்மச்சரியேன தமேன ச சமேன ச தியாகேன சத்யசௌச்சாப்யாம் யமேன நியமேன ச தேகவாக் புத்திஜம் தீராஹ தர்மஜ்ஞா ஸ்ரத்தயான்விதாஹ க்ஷிபந்த்யகம் மகதபி வேணுகுல்மமிவானலஹ. மூங்கில் காடை எரிச்சு விடுற மாதிரி. மூங்கில் காடு எரிஞ்சு போனா மழை பெஞ்சா திருப்பி ஒரு மூங்கில் இருந்த இடத்துல 10 மூங்கில் வரும். அது மாதிரி பாவத்தை போக்கினுட்டு அந்த தைரியத்திலேயே திரும்பி நிறைய பாவம் பண்ணுவான். சுகருக்கு மருந்தே இல்லைன்னா சுகரையே தொட மாட்டான். மருந்து இருக்குங்கிறதே இன்னும் 2 டம்ளராக குடிக்கலாம் பாயசம்னு தோன்றது பத்தில. அது மாதிரி தான் பிராயஷ்சித்தங்கள்லாம். ஒருத்தனுக்கு பாவமும் போகணும், பாவம் பண்ணணுங்கிற எண்ணமும் போகணும்னா பகவத் பக்தியினால தான் போகும். ஸ்ருதி ஸ்மிருதிபியாம் விஹிதாவிரதாதயா புனந்தி பாபம் நலுனந்தி வாசனா அனந்த சேவா து நிகிருந்ததி த்வயி இதி பிரபோ துத்புருஷா பபாஷிரே. அந்த பக்தியினால பாபமும் போகும், பாபம் பண்ணணுங்கிற எண்ணமும் போகும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்னு அஜாமில சரித்திரத்தை சொல்றான். அஜாமிலன்னு ஒரு சத்பிராமணன் சதாச்சாரத்தோட தர்ம பிரவருத்தியில இருக்க, நல்லவனா இருக்க, ஒரு நாளைக்கு ஒரு காணக்கூடாத காட்சியை நேர பார்த்தான். ஒரு பிராஸ்டியூட் கேர்ள் ஒரு விட்ட புருஷனோட இருக்கிற அந்த காட்சியை பார்த்த உடனே புத்தியில சலனம் வந்தது. பொதுவா விவேகம் அவிவேகம்னு சொல்லுவார் சாஸ்திரத்துல. இதுக்கு காரணமே சங்கம்தான். நல்ல விஷயத்தை பார்த்தா நல்லது தோணும், கெட்டதை பார்த்தா கெட்டது தோணும். ஏன்னா எல்லாமே மனசுல வாசனையா இருக்கிறதுனால. அப்ப கெட்டது மனசுல தோணினா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்துடணும். நகர்ந்து ஒரு கோவிலில் வந்து அல்லது 4 பேர் நல்லவா இருக்கிற இடத்துல உட்காந்துட்டோம்னா அது மாறி போயிடும். அது நாம தனிமையில இருந்தா இன்னும் ஜாஸ்தியா போகும். அது இல்லை கெட்ட சங்கத்தை அடைஞ்சா இன்னும் ஜாஸ்தியா போகும். அஜாமிலனுக்கு அந்த புத்தி தடுமாற்றம் வர அந்த பெண்ணோட இவனுக்கு சிநேகம் ஏற்பட நாளடைவில் அது பழக்கமா போயிட ஒரு தடவை தப்பு பண்ணும்போது தான் யாருடைய மனசும் இது தப்புன்னு சொல்லும். அதை 2-3 தடவை திரும்பி பண்ணினா அப்புறம் மனசே அதுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்படி பண்றையே நியாயமா அப்படின்னு தப்பு பண்றவன்ட்ட நாம கேட்டா நான் பண்றது தப்பு தான்னு சொல்ல மாட்டான். அவன் என்ன தெரியுமா பதில் சொல்லுவான்? எவன் யோக்கியம் உலகத்துலன்னு கேட்பான். நான் பண்றதை தப்புன்னு சொல்றீங்க, உலகத்துல எவன் நல்லவன்? நீ இன்னொருத்தனை பத்தி என்ன, நீ பண்றது ரைட்டா தப்பு? அதையும் தாண்டி கேட்டோம்னா நான் பண்றது எனக்கு ரைட்டும். ஏன்னா அந்த புத்தி சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். அது இவன் அப்படி தீவிரமா போக, இவன் மனைவி இவனை விட்டுட்டு போக, அப்பா அம்மா மறிச்சு போக, விருத்தி தொழில் வைதீகத்துக்கு இவனை யாரும் கூப்பிடாம இந்த மனைவியோடையே இருந்து அவ ஒரு வேடுவ ஸ்திரீ, 10 குழந்தைகளை பெத்துண்டு 80 வயசாகி 10வது குழந்தைக்கு நாராயணன்னு பெயர். தப்பித்தவர். ஏன் அப்படின்னா அது சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஆச்சரியத்தை பார்ப்போம். முந்தானா கூட பார்லிமெண்ட்ல சமஸ்கிருதம்ங்கிறது செத்த மொழின்னு சொன்னவன் பேரே சமஸ்கிருத பெயர் தான். அதான் ஒரு ஆச்சரியம். அது நீ பேரை மாத்தி தொலைச்சிக்க வேண்டியதானே, உனக்கு தான் சமஸ்கிருதம் வேண்டாமோனோ. எவன்லாம் சொல்றானோ அத்தனை பேருக்கும் சமஸ்கிருத பெயர் தான், ஒரு தமிழ் பெயர் கிடையாது. மாத்திக்க வேண்டியதானே நீ. மாத்திக்கணா பேச்சத்துக்கு தான். முட்டாள் ஜனங்கள், முட்டாள் ஜனங்கள். ஒரு 40% ஜனங்கள் படுத்துகிற பாட்டினால நல்லவாளுடைய எண்ணங்கள் நிறைவேற மாட்டேங்கிறது. நல்லவாழ்கிட்ட உள்ள திமிரும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. உட்காந்து வாய் கிழிய பேசணுமே தவிர ஓட்டு போட்டுட்டு வர மாட்டான். ஓட்டு போடுற அன்னைக்குன்னா போய் போடணும். ஓட்டு போடுற அன்னைக்கு நான் கிழவனுக்கு 1000 ரூபா ரேஷன்ல கொடுக்குறான்னா தூக்கின்னு போய் தாத்தாவை தூக்கின்னு போய் அந்த 1000 ரூபாயை வாங்கணும்னு நினைக்கிறோமோ, அது மாதிரி ஓட்டை போடணும்னு நினைக்க வேண்டாமா? போட்டுட்டு 100% ஓட்டு என்னைக்கு ரிஜிஸ்டர் ஆகிறதோ அன்னைக்கு தான் அந்த நாடு உருப்பிடும். இந்த 30% ஓட்டு போடாதவாளே நாம் தான், அவன் இல்லை. ஏன்னா அவன் 500 ரூபா வாங்கின்னு கரெக்டாக போட்டுருவான் ஓட்டை, 1000 ரூபா வாங்கின்னு கரெக்டாக போட்டுருவான். நாம தான் ஓட்டு போடாமல் மிஸ் பண்ணுறோம். இந்த குழந்தைகளுக்கு இதை பழக்கணும். அரசியல்னா நமக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. எத்தனை நாடுகள் நாசமாக போகிறத பாருங்க பக்கத்துல எல்லாம். இந்த நிலை நமக்கு வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்? அதுதான் இந்த கேள்வி. இந்த பர்சன்டேஜ் மாறி போய் கவர்மெண்ட் மாறிடுதுன்னா நம்ம நிலையும் அதுதான். நீங்கள் இது மாதிரி விபூதி விட்டுன்னு ரோட்டில் போக முடியாது, பூஜை பண்ண முடியாது, ஜபம் பண்ண முடியாது, பாராயணம் பண்ண முடியாது. பாகிஸ்தானில் பங்களாதேஷில் எந்த நிலையில ஹிந்துக்கள் இருக்காலோ அந்த நிலையில நாம் இங்கே இருக்கிற மாதிரி ஆயிடும். நமக்குள்ள ஒரே தேசம் இதுதான். ரெண்டு காரியம் பண்ணணும் நாம. ஒன்று வந்து நிறைய குழந்தைகளை பெற்றுக்கணும். ஹிந்துக்கள் நிறைய குழந்தைகளை பெற்றுக்கணும். ஏன்னா பசுமாட்டுக்கு குழந்தை பிறந்தா பார்க்குற இடங்கள்லாம் பசுமாடா இருக்கும். பன்னிக்குட்டிக்கு குழந்தை பிறந்தா பார்க்குற இடங்கள்லாம் பன்னிக்குட்டியாக தானே இருக்கும். பசுமாடு தானே குழந்தையை பெற்றுக்கணும். அதனால நிறைய நல்லவா பெற்றுக்கணும் குழந்தைகளை. ஒரு காலத்துல அந்த பர்சன்டேஜ் உண்டு. அது மாதிரி ஓட்டு போடுறதே போடணும், எங்க இருந்தாலும் போடணும், செலவழிச்சுன்னு போய் போடணும், நல்லவாளுக்கு போடணும். அவன் ஜெயிக்க மாட்டான்னு தெரிஞ்சாலும் அவனுக்கு தான் போடணும். ஏன்னா நல்லவாளுக்கு நாம சப்போர்ட் பண்றோங்கிறது தெரியணும் ஜனங்களுக்கு. ஜனங்கள் விரும்புறா அப்படின்னு மாறும், மாறணும். ஈஸ்வர சங்கல்பம். நாம் இருக்கிற காலத்துல நம்ம எல்லாருடைய எண்ணங்கள் தானே செயலா மாறுறது. 10வது பிள்ளைக்கு நாராயணன்னு பேர் வச்சான். உயிர் போற சமயத்துல யமதூதர்கள் இவன் அழிச்சுட்டு போறதுக்கு வந்தார். கண்ணுல தெரிஞ்சால் பாபிகளுக்கு யமன் தூதர்கள் கண்ணுல தெரிவாள். தெரிஞ்ச உடனே அந்த பயத்துல நாராயணா அப்படின்னா பிள்ளைய கூப்பிடுறதா நினைச்சிருந்தா அவன் சொன்னான். விஷ்ணு லோகத்திலேருந்து வைகுண்டத்திலேருந்து 4 விஷ்ணு தூதர்கள் வந்தார்கள். அவர்கள் ஒளி வடிவத்தில் இருக்கா, தேஜோமயமா இருக்கா, இவா வந்து இருட்டு வடிவத்தில் இருக்கா. அதனால அவர்கள் வந்தவுடனேவே இவர்கள் நகர்ந்துட்டார்கள். அவர்களை பார்த்து விஷ்ணு தூதர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் யார்? இவனை எதற்கு பிடிக்கிறேன்? நாங்கள் யமதூதர்கள், இவன் பாவம் பண்ணியிருக்கான், அதனால இவனை பிடிக்கிறோம். இது பாவம், இது புண்ணியம், இது தர்மம், இது அதர்மம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியும். என்ன சொல்லுவோம்? வேத பிரணிகிதோ தர்மஹா அதர்மஹா தத் விபரியயா. வேதங்கள்ல சொல்லப்பட்டது தர்மம், அதற்கு எதிர்மறையான செயல் அதர்மம். கவனிச்சு கேட்கணும்.
அதர்மம்னு வேதம் ஒரு இடத்துல ஒன்னதை சொல்லவே இல்லை. சத்தியம் வதா அப்படிங்கும், சத்தியம் பேசுங்கும். அப்ப என்ன? சத்தியான்ன பிரவதித்தவ்யம், சத்தியத்தை விட்டு நழுவாதேன்னு சொல்லும். அப்ப நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா பொய் பேசக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன் பொய் பேசாதேன்னு வேதம் சொல்லலை அப்படின்னா, வேதம் மாதா, குழந்தைகளுக்கு உபதேசம் பண்றது. குழந்தைகளுக்கு நாம் சொல்லி கொடுக்கும் போது பாசிட்டிவான வேர்டு, பாசிட்டிவான செயல்களை தான் காமிக்கணும். நீ உண்மையை பேசணும், சத்தியம் பேசணும் அப்படின்னு குழந்தைகள்கிட்ட நாம சொல்றதுக்கும் பொய் பேசாதேன்னு சொல்றதுக்கு என்ன வித்தியாசம்னா, உண்மையை பேசுன்னா உண்மைன்னா என்னன்னு கேட்கும் அது. அப்ப நாம் அதை எடுத்து சொல்லலாம். பொய் பேசாதேன்னா பொய்ன்னா என்னன்னே தெரியாத குழந்தைக்கு பொய்ன்னு ஒன்றை நீங்க தான் பழக்கி கொடுக்குறேன் ஃபர்ஸ்ட். அப்ப அதை பத்தி அந்த சப்தமே காதுல விழக்கூடாது. இது வேதத்தோட ஒரு பிரின்சிபிள். இது.